చెప్పనా?
ஆர்துரை, மாவட்ட தலைவர், தமிழ்நாடு அரசு அனைத்து துறை ஓய்வூதியர் சங்கம். ஓசூரிலே உழவர் சந்தையினுடைய முகப்பிலே இருக்கக்கூடிய பகுதியிலே 3 மாதத்துக்கு முன்பாக மாநகராட்சியாலே தோண்டப்பட்டு உள்ளே பைப்புகள் பொருத்தினார்கள். 3 மாதங்களாகியும் இதுவரைக்கும் பைப்புகள் பொருத்திய இடத்தில் வந்து தார் சாலை அமைத்து தரவில்லை. ஆர்துரை, மாவட்ட தலைவர், தமிழ்நாடு அரசு அனைத்து துறை ஓய்வூதியர் சங்கம். ஓசூரிலே உழவர் சந்தை முகப்பிலே இருக்கக்கூடிய சாலையானது மிக மோசமான ஒரு சாலையாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய நிலை இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கின்றது. 3 மாதங்களுக்கு முன்பாக இந்த பகுதியிலே தண்ணீருக்காக பைப்லைன் போடுவதாக மாநகராட்சியே தோண்டியது. தோண்டிய மாநகராட்சி இன்றைக்கு வரைக்கும் அதை செப்பனிட்டு தரவில்லை. குண்டும் குழியுமாக இருக்கின்ற காரணத்தினால மக்கள் எல்லாம் இந்த குழியிலே விழுந்து எழுந்து போய் கொண்டிருக்கின்றார்கள். உழவர் சந்தை என்பது தினசரி ஆயிரக்கணக்கான பெண்களும் குழந்தைகளும் வயோதிகர்களும் வரக்கூடிய இடம். ஞாயிற்றுக்கிழமை பார்ப்போம் என்று சொன்னால் ஒரு 5000 பேருக்கு மேலாக வருவார்கள். தமிழ்நாட்டிலே மிக சிறப்பான ஒரு உழவர் சந்தை என்று சொன்னால் அது ஓசூராக தானே இருக்க முடியும் என்று சொல்லி பறைசாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இங்கு மக்கள் படக்கூடிய துன்பங்கள், மக்கள் படக்கூடிய வேதனைகளை குறித்து அவர்கள் யாருமே கவலைப்பட்டதாகவே தெரியவில்லை. இந்த சாலையில மாநகராட்சியினுடைய ஆணையர் சென்றிருக்கின்றாரா? சென்றிருந்தால் அவர் ஊர்தியில சென்றிருப்பார், ஏசி ஊர்தியில் அவர் போயிருப்பாங்க. தயவு செய்து மாநகராட்சி ஆணையரை நாங்கள் கேட்டுக்கொள்வதெல்லாம் என்னவென்று சொன்னால், இறங்குங்கள், நடந்து செல்லுங்கள், அல்லது டூ வீலர்ல போய் பாருங்க. இந்த இடத்துல சென்ற ஆண்டு இதே சாலையில தான் ஒரு ஓய்வூதியர் வட்டாட்சியர் பள்ளத்தில் விழுந்து இறந்து போனார். இறந்து போன பிறகு கூட இந்த மாநகராட்சிக்கு புத்தி வரவில்லை என்று சொன்னால் நாங்கள் இன்னும் வேற யாருக்கிட்ட தான் நாங்கள் சொல்வது? இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த நிர்வாகம் ஒரு மோசமான நிர்வாகமாக போயிட்டு இருக்கு. நாய்கள் தொல்லை என்பது இன்னைக்கு சொல்லிக்கொள்ளவே மாளாது. கேட்டாக்க நாங்கள் 500 பிடித்திருக்கோன்றாங்க. 500 என்பது கடுகளவு. மலைக்கும் மடுவுக்கும் உள்ள வித்தியாசம். ஓசூர்ல மட்டும் ஒரு 15,000லிருந்து 20,000 தெருநாய்கள் இருக்கு. நாங்கள் பிடித்து கொண்டிருக்கின்றோம். இது வரைக்கும் பிடித்து நாங்கள் 500ன்றாங்க. ஒரு 15,000 20,000 நாய்கள் இருக்கக்கூடிய இடத்துல நாங்கள் 500 பிடித்திருக்கோம்னு சொல்வது ஒரு மட்டரகமான பேச்சாக தான் நாங்கள் அதை பார்க்குறோம். அதே போல் இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னாக்க தெருக்களில் வெளிச்சமே இல்லை, திருடர்கள் பயம் அதிகமாகிவிட்டது. இந்த நாய்கள் தெருக்கள் வந்து அடைத்து கொண்டு இரவு நேரங்கள் யார் வந்தாலும் கடித்து குதறுவது. குறிப்பாக பெண்களையும் குழந்தைகளையும் பார்த்துட்டா போதும் இந்த நாய்க்கு மிகப்பெரிய கொண்டாட்டம். அதே போல இன்றைக்கு மாடுகளும் சுற்றி திரிந்து கொண்டிருக்கின்றன. நடவடிக்கை எடுப்பதாக சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். என்ன நடவடிக்கை எடுத்தார்கள் என்பது மக்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் சொல்லலாம் அவங்க. ஆனால் இன்னைக்கு அவங்க என்ன சொல்றாங்க, நாங்கள் தொடர்ந்து பணி செய்து கொண்டிருக்கின்றோம், மாடுகளை பிடிக்கிறோம், மாடுகளுக்கு நாங்கள் அபராதம் போடுறோம்லாம் சொல்றாங்க. எத்தனை மாடுகள் போட்டாங்க எந்த அறிக்கையும் கிடையாது. ஆனால் எங்களிடத்துல வசூல் பண்ணுவது என்று சொன்னால் தண்ணீர் வரி உடனே வருவாங்க, வீட்டு வரி உடனே வருவாங்க, இருக்கக்கூடிய வரிகள் என்னன்னு தொழில் வரி உடனே வருவாங்க, இதெல்லாம் கட்டணும்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் அவர்கள் மட்டும் எந்த பணியும் செய்து கொடுக்க மாட்டாங்க. ஆனால் நாங்கள் மட்டும் எல்லா டேக்ஸும் கட்டிட்டு அண்ணாந்து பார்த்துட்டு வீட்டில் படுத்துட்டு கிடக்கணும். ஆனால் அவர்கள் மட்டும் ஜாலியாக சுற்றி கொண்டிருக்கின்றார்கள். இந்த பாதையில் இருக்கக்கூடிய தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகளும் உயர் அதிகாரிகளும் ஏசி காரில் ஏசியில் தான் போகிறாங்க. ஒரு முறை அவங்க வந்து இந்த பாதையை நடந்து பார்த்தா தான் அவங்களுக்கு அதனுடைய கஷ்டத்தை புரியும். கஷ்டமே புரியாத அதிகாரிகளாக தான் இன்னைக்கு இருந்துட்டு இருக்காங்க. ஏனென்று சொன்னால் அவர்களுக்கு ஆபீஸில் உட்காருவது, கோப்புகளை பார்ப்பது, எழுதி அனுப்புவது, இதையே வந்து இந்த ஆட்சியாளர்கள் ஆட்சிக்கு வந்த உடனே நம்முடைய மாநில முதல்வர் அவர்கள் ஆட்சிக்கு வந்த உடனே 7 மணி முதல் 9:30 வரைக்கும் யாருமே வீட்டில் இருக்கக்கூடாது, காலையில் போய் ரோந்து வரணும்னு சொன்னாங்க. எத்தனை பேர் ரோந்து வந்திருக்காங்க, எத்தனை பகுதிக்கு போயிருக்கின்றார்கள். இந்த பகுதியே இவ்வளவு மக்கள் நடமாடக்கூடிய பல ஆயிரக்கணக்கான மக்கள், நீதிமான்கள் செல்லக்கூடிய பாதை, வழக்கறிஞர்கள் செல்லக்கூடிய பாதை, ஆம்புலன்ஸ் அது கூட இந்த பாதையில தான் போகுது. இதை பற்றி அவங்க சீர்த்து தூக்கவே இல்லை. ஏதோ அவர்கள் வந்து பதவிக்கு வந்து விட்டார்கள் என்ற மாதிரி அவர்கள் ஒரு பக்கம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் இருக்கின்றார்கள். மாதமான சம்பளம் வருதுன்னு சொல்லி மாநகராட்சியில் உட்கார்ந்து கொண்டிருக்கக்கூடிய அதிகாரிகள் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கின்றார்கள். தயவு செய்து கீழே இறங்கி வாங்க, மக்களை பாருங்க. மக்களுக்காக தான் இந்த மாநகராட்சி, மாநகராட்சிக்காக மக்கள் இல்லை. இன்றைக்கு எங்கள் மத்தியில் என்ன சொல்லி கொண்டிருக்கின்றோம் என்று சொன்னால், எங்களுக்கு மாநகராட்சி வேண்டாம், பழைய மாதிரி எங்களை நகராட்சியாகவே விட்டுவிடுங்கள். மாநகராட்சி ஆனதுனால எங்களுக்கு டாக்ஸ் அதிகமாக போடுறீங்க, செய்ய வேண்டிய பணிகளை செய்ய கொடுக்க மாட்டேன்றீங்க. இதுக்கு உயர் அதிகாரிகள்லாம் வர்றாங்க. ஆனால் நாங்கள் கேட்டுக்கொள்வதெல்லாம் என்ன சொன்னால், மக்களை பாருங்க, தயவு செய்து மக்களுக்கான சேவைக்காக தான் சம்பளம் ஊதியம் வாங்கி கொண்டிருக்கின்றீர்கள். இவற்றையெல்லாம் செய்து கொடுக்கணும் என்பதுதான் எங்களுடைய கேள்விக்குறியாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போல பார்த்தீங்கன்னு சொன்னாக்க, சென்ற வாரம் 2-3 நாட்களுக்கு முன்பாக மரியாதைக்குரிய இன்றைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அந்த அம்மா திட்ட, அதாவது அம்மா உணவு திட்டத்துக்கு போய் அதை பார்த்துட்டு இன்னும் சிறப்பான முறையில் அதை செய்து தரணும் என்பதற்காக 114 கோடி ரூபாய் சாங்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த உழவர் சந்தையானது டாக்டர் கலைஞர் அவர்களால் மிக சிறப்பான திட்டம் என்று சொல்லி கொண்டிருக்கின்றார்கள். மிக சிறப்பாகவும் போயிட்டு இருக்கு. ஆனா இந்த திட்டத்தை அதற்கு முன்னால் இருக்கக்கூடிய பாதையை கூட நீங்க சரி செய்து கொடுக்கவில்லை என்று சொன்னால் இந்த மாநகராட்சியினுடைய ஆணையருக்கு கலைஞர் மேல என்ன கோபம்? அப்படி கலைஞர் மேல கோபமா இருந்தால் வேற விதத்தில் நீங்க செய்யுங்க. அதுக்காக ஏன் மக்களை வந்து இதை போல செய்து கொண்டிருக்கின்றீர்கள் என்பதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு. ஆகிய தயவு செய்து ரொம்ப வருத்தத்தோடு வேதனையோடு சொல்றோம், இந்த உழவர் சந்தையை மூடுவதற்கான பணியை நீங்க செய்யாதீங்க. ஏன்னா இப்படி இருந்தால் மக்கள் எப்படி வருவாங்க? மழை இல்லாத காலத்துல எப்படி இருக்குன்னு சொன்னா, மழை இருந்தால் எப்படி உள்ள நுழைய முடியும்? குழந்தைகளை எப்படி கூட்டிட்டு போக முடியும்? வயோதிகர்கள் ஏனென்று சொன்னால் காய்கறி வாங்குவதற்கு, அதே போல இருக்கக்கூடிய பணிகளை செய்வதற்கு வயோதிகர்களும் பெண்களை தான் அனுப்புறாங்க. மீதி இருக்கக்கூடியவங்களாம் வேலைக்கு போயிடுறாங்க. அப்போ அதிகமான பாதிப்பு வயோதிகர்களுக்கும் பெண்களுக்கும் தான். ஆகவே இவற்றையெல்லாம் சீர்தூக்கி பாருங்க. தயவு செய்து கீழே இறங்கி வாங்க, நாற்காலியிலே உட்கார்ந்துட்டு இருக்காதீங்க. எல்லா பகுதிக்கும் போங்க. இந்த ஒரு பகுதியே இவ்வளவு மோசம் என்று சொன்னால் ஓசூர் முழுவதும் இருக்கக்கூடிய பகுதி எப்படி இருக்கும்? நாங்கள் வந்து யூஜிடின்னு சொன்னாங்க, அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ்னு சொன்னாங்க. ஆனால் அது என்ன நிலையில் இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. என்ன திட்டங்கள் வருகிறது, என்ன நடந்து கொண்டிருக்கின்றது மக்களுக்கே தெரிய மாட்டேங்குது. ஆனால் நாங்கள் வரி கட்டவில்லை என்றால் பிரம்மாண்டமான ஒரு பேனர் போடுறீங்க, பேனரில் எங்கள் பேரெல்லாம் போடுறீங்க. நீங்கள் போட்டுக்கோங்களேன், நான் இந்த வேலை செய்யலை, நான் இந்த வேலை இன்னைக்கு செய்யலை, மக்களுக்கு இதெல்லாம் நான் செய்து தண்ணீர் யாருக்கும் கொடுக்கல சொல்லுங்களேன். 60% மக்களுக்கு தான் கூட இன்றைக்கு தண்ணீர் கிடைக்கல ஒசூரில். எங்கே பார்த்தாலும் குப்பை கூடங்கள். நகராட்சியில் இருக்கக்கூடியவங்க யாருமே வந்து தெருக்களை வந்து சுத்தம் பண்ணுறதில்ல, எல்லாம் கான்ட்ராக்ட் விட்டாங்க. கான்ட்ராக்டுக்காரன் என்ன சொல்கிறான், அவன் வந்து சார் எங்களுக்கு கான்ட்ராக்டர் சொல்லியிருக்காங்க சார், எங்களால் என்ன முடியுமோ அதான் செய்ய முடியும். முன்பு வந்து மாநகராட்சி ஊழியர்கள் பணி செய்து கொண்டிருந்தார்கள். செய்யும் போது அவங்களுக்கு பயம் இருந்தது, சிறப்பாக செய்வாங்க. உடனே அதிகாரிக்கு சொன்னால் அவங்க வந்து செய்து கொடுப்பாங்க. காரணம் என்னவென்று சொன்னால் அவங்க ஊழியர்கள் பயம் இருந்து அவங்களுக்கு சார்ஜஸ் போடுவாங்க, இதெல்லாம் இருக்குன்னு சொல்லி பயம் இருந்தது. இன்னைக்கு தெரு கூட்டுறவங்களுக்கு பயம் கிடையாது, டிச்சி அள்ளுறவங்களுக்கு பயம் கிடையாது. லைட்டு எரியறதே இல்லை ஒசூரில் பாதி. நாங்கள் எல்லாம் மாற்றி கொடுத்துட்டோம்னு சொல்கிறாங்க. எங்கே மாற்றி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி எங்களுக்கும் தெரியல. பல லட்சக்கணக்கான ரூபாய் இன்றைக்கு லைட்டை செய்து செலவு பண்ணியிருக்காங்க. பாதி செலவு ஆகவே இல்லை. இது கேட்டால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வேற ஆள் கான்ட்ராக்ட் விட போகிறோம். இப்போ ஏற்கனவே இருந்த கான்ட்ராக்டர் வெளியே போயாச்சு, வேற ஒருத்தர் கான்ட்ராக்ட் உடனே கொடுத்தா தானே இது சீர் செய்ய முடியும். அதையும் செய்ய மறுக்கிறார்கள் இந்த மாநகராட்சி. ஆகவே தயவு செய்து மாநகராட்சியுடைய ஆணையர் அவர்களும் இருக்கக்கூடிய அதிகாரிகளும் தயவு செய்து இங்கே வாங்க, வந்து பாருங்க, மக்களுடைய பிரச்சனையை வந்து தீர்த்து வைங்க. அதுக்கு தான் நீங்கள் அதிகாரிகளாக இருக்கீங்க என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதை வந்து தீர்த்து வைக்கவில்லை என்று சொன்னால் மீண்டும் இதே இடத்தில் சாலை மறியல் நடத்தப்படும் என்பதை இந்த நேரத்தில் நான் சுட்டிக்காட்டிக் கொள்ள விரும்புகின்றேன். காய்கறிகள் வாங்கிடவே வந்து செல்லும் இடமான உழவர் சந்தை முகப்பிலே மாநகராட்சியை கண்டிக்கின்றோம். மாநகராட்சி அதிகாரிகளை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். தினசரி சந்தைக்கு வரும் பெண்களும் மூத்தவர்களும் இரு சக்கர வாகனமும் ஓட்டுகின்ற மக்களும் எழுந்து எழுந்து போகின்ற தயவு செய்து மாநகராட்சி அதிகாரிகளும் வர வேண்டும், அதிகாரிகளும் வர வேண்டும், அதிகாரிகளும் வர வேண்டும், அதிகாரிகளும் வர வேண்டும். வீட்டுக்கான வரியினையும் கடைக்கான வரியினையும் பாரத் என்ற பெயரில் திணிக்கின்ற உந்தன் போக்கை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தேவைகள் கேட்டால் கசிக்கிறதா? மாற்றிக்கொள், மாற்றிக்கொள், மாநகராட்சி நிர்வாகமே, மாநகராட்சி நிர்வாகமே, மாற்றிக்கொள், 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 மாற்றிக்கொள். உந்தன் போக்கை அதிகாரிகளோ, நீதிமன்ற நீதிபதிகளோ, மருத்துவமனை டாக்டர்களோ, ஊராட்சி ஒன்றிய அதிகாரிகளோ எம்பி எம்எல்ஏக்களும் மேயரும் கவுன்சிலர்களும் ஆம்புலன்ஸ் வாகனங்களும் ஆயிரக்கணக்கான மக்களும் பயணிக்கின்ற இந்த பாதை இவ்வளவு மோசமாக இருக்கிறது என்றால் ஓசூரில் குடியிருப்பு பகுதியிலே எப்படி இருக்கு என்பதை சக்கர வாகனத்தில் மக்களுக்கான மாநகராட்சியாக மாற வேண்டும், மாற.